ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து சிப்பி காளான் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வடைச்சட்டியில் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோங்க, நீட்டாக வாக்கில் போட்டு வணக்கிக்கலாங்க. 2 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுக்கலாங்க. பூண்டு 4 பல் நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி அரை துண்டு சீவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து பூண்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி நறுக்கி வச்சதை எடுத்து போட்டுக்கலாங்க. இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு லைட்டாக போட்டுக்கலாங்க, தேவையான அளவு. உப்பு போட்டுக்கலாங்க. வணங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நம்ம 1.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். காரமாக இருக்கிறவங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. வணங்கிடுச்சுன்னா நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம சிப்பி காளானை வணக்க போகிறோங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெயில் வணக்கிறேங்க. ஆயில் ஊற்றி வணக்கிறவங்க வணக்கலாம்.
காளான் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி வச்சது ஊற்றிக்கலாங்க. நல்லா லைட்டாக ப்ரௌன் கலரில் வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மசாலா எடுத்து ஊற்றிக்கலாங்க. அது பிரிஞ்சு வரும்போதே, எண்ணெய் பிரிஞ்சு வரும்போதே நல்லா காளானோட ஸ்மெல்லு வருங்க, நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கிற தேங்காய் இது சீரகம், சின்ன சீரகம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கொதி வரும்போது நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். தேங்காய் எடுத்துருக்கோங்க கொஞ்சம். சீரகம் சோம்பு எடுத்துருக்கோம். தேங்காய் குழம்பு கெட்டியாக வேணுங்கிறவங்க தேங்காய் அப்படியே அரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் அளவாக இருந்தால் போதும்னா தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாங்க. குழம்பு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தாளித்து ஊற்றிக்கலாங்க. கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு ஒரு வரமிளகா போட்டு தாளித்து ஊற்றிடலாங்க.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பாட்டுக்கெல்லாம், சாதத்துக்கெல்லாம், இட்லிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. Thank you for வாட்சிங். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my channel.